கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நியாயாதிபதிகள் நம்ம பதினொன்றாவது அதிகாரம் பார்த்தோம். அதில் என்ன அப்படின்னா, இஸ்ரேல் நியாயாதிபதிகள் ஒவ்வொருத்தரும் நியாயம், இஸ்ரேல் ஜனங்கள் நியாயம் தீர்க்கிறத நம்ம பார்த்தோம். அதில் லாஸ்ட்ல இருந்து யெப்தா வந்து பார்த்தோம். அந்த யெப்தா என்ன செஞ்சார்னா, அம்மோன் புத்திரர்களை முறியடிச்சிட்டு வந்தா நான் என் வழியில எதிர்ப்ப எனக்கு வீட்டுக்கு நான் போகும்போது என் வீட்டு வாசற்படியில எது எனக்கு எதிர்கொண்டு வருதோ அதை நமக்கு சர்வாங்க தான பலியா செலுத்துவேன் அப்படின்னு சொல்லி ஒரு பொருத்தனை பண்ணியிருப்பான். அதன்படியாக இப்ப என்ன சொன்னா, அம்மோன் புத்திரர் என்ன செய்றான், பிடிச்சி யுத்தம் பண்ணி அவங்கள ஜெயிச்சுட்டு வந்துட்டாப்ல. ஜெயிச்சுட்டு வீட்டுக்கு வர்ற வழியில ஆஹ் வாசல்ல வந்து என்ன செய்றா, வீட்டுக்கு வருகிற போது அந்த வாசல்ல ஒரு குமாரத்தி என்ன செய்றா, ஆஹ் தம்பூர் வாசித்து நடனம் செஞ்சுட்டு அவர் எதிர்கொண்டு வாரா. அதை பார்த்த உடனே அவனுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாயிட்டு. ஏன்னா அவனுக்கு இருக்கிறது ஒரே பிள்ளை தான், வேற பையனோ பிள்ளை யாருமே கிடையாது. அவளை அவ- அவளை தவிர வேற குமாரன் குமாரத்தி இல்லை. அப்படின்னால அவன் என்ன செய்யறான்னா, நம்ம பொருத்தனை பண்ணிட்டோமே, நம்ம பிள்ளை நம்ம எதுக்கு வந்துட்டே, இனி அதெல்லாம் நம்ம சர்வாங்க தான பலி செலுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு என்ன செய்யணும்னு தெரியல. அதனால தன்னுடைய வஸ்திரங்களெல்லாம் கிழிச்சு, ஐயோ என் மகளே, நீ என்னை மிகவும் மனமடிவாக்கிட்டியே, கலங்க பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு வாயை திறந்து நான் இப்படி பொருத்தனைலாம் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி வேதனையோடு பிள்ளைகிட்ட சொல்றான். அதை நான் மாற்ற முடியாதே, எசப்பட்ட பொருத்தனை பண்ணிட்டேனே, மாற்ற முடியாதே அப்படின்னு சொல்றான். சொன்னோன்னே அவளும் சொல்றா, சரி வாயை திறந்து பொருத்தனை பண்ணிட்டீங்களாப்பா, அதை நீங்க செய்யுங்க, நீங்க சில அம்மோன் புத்திர ஜெயிச்சுட்டு வந்தீங்களா, கர்த்தர் உங்களுக்கு ஜெயத்தை கொடுத்துட்டார்ல, நீங்க அதை செய்யுங்க அப்படின்னு சொல்லி அவன் என்ன சொல்றா சொல்றான். சொன்ன உடனே அவன் என்ன சொல்றான், எனக்கு ஒரே ஒரு காரியம் மட்டும் செய்யணும், ஆஹ் நான் மலையில போய் என்ன செய்றேன், என் தோழிமார்களோட ஒரு ரெண்டு மாதம் நான் என்ன செய்வேன், அங்க என் கன்னி மீன் மித்த நான் துக்கம் கொண்டாடணும், அதுக்கு எனக்கு தவணை கொடுங்கன்னு சொல்லி கேட்பா. அதன்படி அவ ரெண்டு மாதம் அவ அப்பா என்ன செய்வா, தவணை கொடுத்துறாரு. அவ தோழிமார்களோடு என்ன செய்வா, மலையில போய் என்ன செய்றா, அவ கன்னி மீன் மித்த துக்கம் கொண்டாடிட்டு வரா. அதுக்கப்புறம் வந்த உடனே அவ அவ- அவ அப்பா பிரார்த்தனை பண்ணபடி அவளை என்ன செய்றாரு, ஆஹ் தன்னுடைய குமாரத்தி என்ன செய்றாரு, கர்த்தருக்காக சர்வாங்க தகன பலியை செலுத்துறாரு. பண்ண பொருத்தனை அப்படியே நிறைவேற்றுறாரு. அதனால இஸ்ரவேல் தேசத்துல கிலயாத்தியனான யெப்தாவின் மகளை குறித்து வருஷந்தோறும் என்ன செய்வாங்க, அந்த நாள்ல ஒரு நாலு நாள் என்ன செய்வாங்க, மலையில போய் ஆஹ் க கன்னி ஸ்திரீகளை என்ன செய்றாங்க, அவங்களுக்காக புலம்பல் பாடுறதை நம்ம வந்து பார்க்குறோம், பார்த்தோம். ஆஹ் இது வந்து எப்படின்னா வந்து பொருத்தனை பண்றா, அதை அப்படியே சொன்னா ஒரே பிள்ளை தான், ஒரே பிள்ளைனாலும் பொருத்தனை பண்ணதை என்ன செய்றான், அப்படியே நிறைவேற்றிட்டான் நிறைவேற்றிட்டான். ஏன்னா நம்ம கூட என்ன செய்வோம், ஏதாவது ஐயோ ஒரு பிள்ளைலாம் நம்ம எப்படி செய்யணும்னு யோசிக்கலாம். ஆனா அப்புறம் அவன் யோசிக்கவே இல்லை. கர்த்தருக்கு விரோதமா கர்த்தருக்கு வந்து நம்ம பொருத்தனை பண்ணிட்டோமே, பண்ண பொருத்தனை அப்படியே நிறைவேற்றான். அநேகர் இந்த பொருத்தனை இல்லை, அநேகர் நிறைய எனக்கு வேலை கிடைச்சா நான் தசமாக கொடுப்பேன், விவசாயத்துல தசமாக கொடுப்பேன், அப்படி ஏதாவது பொருத்தனைலாம் பண்ணுவாங்க. ஆனா அதுக்கப்புறம் என்ன செய்வாங்க, இவ்வளவு கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்வாங்க, அப்படியே சோர்ந்து போய் கொடுக்காம போயிடுவாங்க. கர்த்தருக்கு வந்து பொருத்தனை பண்ணுனா என்ன செய்யணும், நிறைவேற்றணும், இல்லைன்னா பண்ணக்கூடாது. அதுதான் வேத வசனமும் சொல்லியிருக்கு.
ஆஹ் இப்ப பாருங்க, அவன் வந்து அப்படியே கர்த்தருக்கு பொருத்தனை பண்ணதை ஒருத்தருக்கு ஒரு பிள்ளையா இருந்தாலும் அப்படியே நிறைவேற்றிட்டான். அதே போல நம்ம ஆபிரகாம் காலத்துல பாக்குறோம், ஈசாக்கு ஆஹ் கர்த்தர் த- அவனே அப்படிதான். கர்த்தர் வந்து என்ன சொல்றாரு, மோரியா மலையில போய் அவனை பலி செலுத்துங்கிறாரு. வாக்குத்தத்தத்தின் குழந்தைவன், கர்த்தர் சொல்லி இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு பிறந்த குழந்தை. அதையே கர்த்தர் என்ன செய்றாரு, போய் ம மலையில போய் பலி செலுத்துன்னு சொல்றாரு. மோரியா மலையில தன்னோட மனைவி கூட சொல்லாதபடிக்கு வேலைக்காரங்க கூட்டிக் கொண்டு நேர என்ன செய்றான் போறான். ஆனா அவங்களே தூரத்தை தள்ளி நிப்பாட்டிட்டு போறான். கட்டையை விறகு அவனை த தன்னை பலியிடுறதுக்கு கட்டையும் ஈசாக்கு தோல்ல தான் வச்சு எடுத்துறான். அப்பவும் அவன் கேட்கறான், அப்பா கட்டையெல்லாம் இருக்குதே, சாதாரண ஆடு எங்கன்னு கேட்கான். அவன் சொல்ல கர்த்தர் பார்த்துக்கிடுவாருன்னு சொல்றாரு தவிர ஒன்னே தான் நான் பலி செலுத்த போறேன்னு சொல்லல, வேலைக்காரங்கிட்ட பிள்ளைய பலி செலுத்த போறேன்னு சொல்லல, மனைவிட்ட பிள்ளைய பலி செலுத்த போறேன்னு சொல்லல. கர்த்தர் சொன்ன வார்த்தையை அப்படியே கீழ்ப்படிஞ்சு போனான். அதனாலதான் கர்த்தர் என்ன செஞ்சாரு, அவனுக்கு வந்து கட்டையில அடிக்க அவனை கட்டி கயிறை கட்டி பலி செலுத்த போகும்போது கர்த்தர் சொன்னாரு, என்ன சொன்னாரு, நீ வந்து அப்படியே இருக்க அவனை விட்டு விடல, கர்த்தர் விட அனுமதிக்கல. எப்படி கொடுப்பாரு, இவன் வந்து செய்யறானா இல்லையான்னு சோதித்து பாக்குறாரு, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் செய்யல. அவன் வந்து கட்டையெல்லாம் அடிக்க அவனை வந்து சர்வாங்க தானே பலி அதை வந்து கத்தி வச்சு வெட்டி கொல்ல கொலை செய்ய போகும்போது கர்த்தர் அடுத்த கையை தடுத்துட்டார். நீ வந்து உன்னுடைய ஏக சுதன் என்று பாராதபடிக்கு எனக்கு நீ பலியிட செலுத்த போனா அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தாரு. அதுக்கப்புறம் எதிர திரும்பி பார்க்கும்போது ஒரு ஆடு வந்து புதர்ல மாட்டி கிடக்க, அதை எடுத்து கர்த்தருக்கு சர்வாங்க தகன பலியா செலுத்திட்டு வந்தான். அதனாலதான் விசுவாசிகளும் தகப்பன் ஆபிரகாம்னு சொல்லி நம்ம சொல்றோம். அப்படி நம்ம வந்து என்ன செய்யணும்னா கர்த்தருக்கு பண்ண பொருத்தனையே பண்ணணும், கர்த்தர் சொன்னது வார்த்தைகளை என்ன செய்யணும், நிறைவேற்றணும். சொல்லும் போதுதான் நமக்கு ஆசீர்வாதம். இப்ப அப்படியே என்ன செஞ்சுட்டா அது செலுத்துறதை நம்ம பாக்குறோம். அடுத்தபடியாக பன்னெண்டாவது அதிகாரத்துல அஹ் இப்ப எப்ராஹிம் மனுஷர் என்ன செய்றாங்க, எப்தாட்ட கூடி வராங்க. வந்து சொல்றாங்க, நீ வந்து யுத்தத்துக்கு போக போ போயிருக்க, அம்மன் புத்திரோட யுத்தத்துக்கு போயிருக்கிறிய, நீ வந்து ஏன் எங்களெல்லாம் நீ துணைக்கு கூப்பிடல, நீ எனக்கு துணைக்கு கூப்பிடாதனால நான் உன்னையும் உன்னுடைய வீட்டையும் ஆஹ் அக்கினியால நாங்க சுட்டெரிச்சு போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி சொல்றாப்புல. எனக்கு கூப்பிட கூடாம எப்தா ஒத்தையில போயிட்டானா, அதுக்காக வேண்டி அவன் சொல்றான், எங்களை கூப்பிடாம நீ போனதுனால உங்களை என்ன செஞ்சிருவேன், அக்கினியால சுட்டெரிச்சிருவான் உன்னை வீட்டேன்னு சொன்ன உடனே அப்ப எப்தா சொல்றாரு, எனக்கும் அம்மோன் புத்திரருக்கும் எனக்கும் ஜனத்திற்கும் அம்மோன் புத்திரருக்கும் ஒரு வழக்கு இருக்கும்போது நான் உங்களெல்லாம் கூப்பிட்டேன். நான் கூப்பிடும் போது நீங்க என்ன செய்றீங்க, என்னை ரட்சிக்க நீங்க என்ன செய்யல, நீங்க வரல. நீங்க வராததுனால நான் என் ஜீவனையும் நான் என்ன செஞ்சேன், என் கையில பிடிச்சு கொண்டுதான் நான் என்ன செஞ்சேன், அம்மோன் புத்திரட்டு போய் நான் என்ன செஞ்சேன், நான் யுத்தத்துக்கு போனேன். யுத்தத்துக்கு போய் நான் என்ன செஞ்சேன், நான் ஜெயத்தை எடுத்துட்டு வந்தேன். ஆஹ் அப்போ இப்படி இருக்க நீங்க இப்போ யுத்தம் பண்ண இன்று என்னிடத்துல இங்க வர வேண்டியது என்னன்னு கேட்கறான். நான் கூப்பிடும் போது நீங்க வரலையே, எனக்கு ஒரு வழக்கு இருக்கு வாங்கன்னு சொல்லும் போது நீங்க வரல. வராதபடிக்கு நான் இப்ப எனக்கு தனக்கு ஆள் இல்லாதபடிக்கு நான் கர்த்தர் என் ஜீவனை பிடிச்சு கொண்டு நான் நான் போனேன் யுத்தத்துக்கு அப்படின்னு. இப்ப தன்னை ஏற்கனவே மகளை ம இழந்து வேதனையில இருக்கிறாப்புல இந்த சூழ்நிலையில இப்ப வந்து உம் உடனே வீட்டை நான் அக்கினியா சுட்டெரிப்போன்னு வந்து நிக்கிறாங்க. அதான் சொல்றாரு, ஆஹ் நீங்க வந்து இங்க எனக்கு உதவி செய்ய வரல, அப்போ இப்போ வந்து நீங்க ஏன் கேக்குறீங்க அப்படின்னு சொல்லி வந்து கேக்குறான். ஆஹ் அப்படி கேட்டுட்டோம்னா இப்ப அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, வர வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லி கேட்கலாம். இப்போ யெப்தா இப்போ கிளையாத்து மனுஷரெல்லாம் கூட்டி கொண்டு என்ன செய்யறான், எப்ராஹிமோட யுத்தம் பண்ண போயிட்டான். ஏன்னா இனி அவங்க யுத்தம் பண்ண வந்துட்டாங்க, இனி உன்னை கொல்லாம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ இப்படி சமயத்துல இனி நம்ம சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு யெப்தா என்ன செய்யறான், கிளையாத்துல தானே இருக்கிறான், அதனால கிளையாத்து மனுஷர்களை எல்லாம் கூட்டி கொண்டு என்ன செய்யறான், நேரம் எப்ராஹிமரோடு என்ன செய்யறான், யுத்தம் பண்ண போறான். ஆஹ் இப்போ எப்ராஹிமுக்கும் மனாசேக்கும் நடுவே யாரு இருக்கா, இதுதான் கிளையாத்தினான யெப்தா எல்லாரும் என்ன செய்றாங்க, அங்கதான் குடியிருக்கிறாங்க. எப்ராஹிமுக்கும் மனாசேக்கும் நடுவுல தான் அந்த கிளையாத்து மக்கள் எல்லாம் என்ன செய்றாங்க, இருக்கிறாங்க. அதனால அதுக்கு அவங்க அவங்க வந்து என்ன செய்றாங்க, நீங்க வந்து எப்ராஹிமை விட்டு நீங்க ஓடி போனவங்க அப்படின்னு சொல்லி எப்ராஹிமர் வந்து என்ன சொல்றாங்க, இவங்க சொல்றாங்க, நீங்க வந்து எங்களுக்கு எங்களோட நடுவுல இருந்தீங்க, ஆனாலும் எங்களை விட்டு நீங்க ஓடி போனவங்க தானே அப்படின்னு சொல்லி எப்ராஹிமர் வந்து என்ன சொல்றாங்க, உங்களை சொல்றாங்க. அப்போ கிளையாத்து அப்படி சொன்னதுனால கிளையாத்து மனுஷர் என்ன செய்றாங்க, அவங்கள முறியடிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இனி எப்படினாலும் யுத்தம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எப்ராஹிமரோடு கிளையாத்து மனுஷர்களை என்ன செஞ்சுட்டாங்க, எப்தாவோட சேர்ந்து யுத்தம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி யுத்தம் பண்ணும்போது அவங்க யுத்தம் பண்ணி அவங்கள என்ன செஞ்சாங்க, முறியடிச்சாங்க. அதுல இப்போ முறியடிச்சாங்க. அது மாத்திரமில்ல, அந்த கிளையாத்தியர்கள் எப்ராஹிமரை எப்படி முறியடிச்சாங்கன்னா, யோர்தானின் முறியடிச்சது மாத்திரமில்ல, நிறைய பேர் வெட்டி கொண்டு போட்டாங்க. அது எப்படின்னா, கிளையாத்தியர் எப்ராஹிமருக்கு முந்தி என்ன செஞ்சாங்கன்னா யோர்தான் துறைகளை பிடிச்சாங்க. கிளையாத்தியர்கள் எப்ராஹிமுக்கு முன்னாலேயே யோர்தான் துறைகளை என்ன செஞ்சுட்டாங்க, பிடிச்சிட்டாங்க. ஆனா அப்படி பிடிக்கும்போது எப்ராஹிமில் யார் தப்புனாங்களோ தப்புனவர்கள் யாராவது வந்து நாங்க அக்கறைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்கன்னு வச்சுக்கிட்டோம். கேட்கும்போது அந்த கிளையாத்து மனுஷர்கள் சொல்லுவாங்க, நீ எப்ராஹிமனா அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்க, கேட்பாங்க. நீ எப்ராஹிமனான்னு சொல்லி கேட்கும்போது அவங்க சொல்லுவாங்க, நாங்கள் எப்ராஹிம் அல்ல அப்படிம்பாங்க. ஏன்னா எப்ராஹிம்னா கொண்டு போட்டுருவாங்க, அதனால நாங்கள் எப்ராஹிம் அல்ல அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனாலும் நீ அவங்க சொல்லுவாங்க, அப்போ அப்படி இல்லை அப்படின்னா நீ சிபோலத்து என்று சொல்லு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போனா ஷீ, அதனால் ஷீனா வடமொழி ஷீ, அது அதை என்ன செய்ய மாட்டேன், அந்த அந்த உச்சரிப்பு சொல்லாதபடிக்கு சாதா சி சி வருதுல அந்த சிபோலத்து அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சிபோலத்துன்னு சொல்லாதபடிக்கு சிபோலத்து அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி சொன்ன உடனே ஆஹ் அவங்கள அடிச்சிருவாங்க, பிடிச்சி அந்த யோர்தான் துறையில என்ன செஞ்சிருவாங்க, வெட்டி கொண்டு போட்டுருவாங்க. இப்படியாக எப்ராஹிமர்ல நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ஓராயிரம் பேர் என்ன செஞ்சுட்டாங்க, வெட்டி கொண்டு போட்டாங்க. ஆஹ் நீங்க கிளையாத்து எங்களுக்கு தப்பி ஓடி போனவங்க தான் கேட்கும்போது அவங்க இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்போ சிபோலத்து சொல்லுங்கம்பாங்க, அவங்க சிபோலத்துன்னு சொல்லுவாங்க. இது நிமித்தமா என்ன செய்றாங்க, அவங்கள வெட்டி நாற்பத்தி ஓராயிரம் பேரை என்ன செய்றாங்க, வெட்டி கொண்டு போட்டாங்க. இப்போ இஸ்ரேல் ஜனங்களை ஆஹ் யெப்தா என்ன செஞ்சான், ஆஹ் பாதுகாத்துட்டு வந்தான். இஸ்ரேல் ஜனங்களை நியாயம் விசாரிச்சது இப்போ யெப்தா. ஏன்னா அவங்க யுத்தத்துக்கு வரும்போது எல்லாரோட யுத்தம் பண்ணி அவங்கள ஜெயிச்சது யாரு, யெப்தா. அதனால இப்போ யெப்தா என்ன செய்யறான், இஸ்ரேல் ஜனங்கள் நியாயம் விசாரிச்சுட்டு வரான். இந்த யெப்தா வந்து ஆஹ் அதாவது பார்த்தது யூதா ஜனங்கள் தான் யோசுவா மரித்த பிறகு என்ன செஞ்சாங்க, கானானியரை எதிர்த்து போனாங்க. ஏன்னா இவங்களுக்கு எதிராக செயல்படுறதுனால. அதுக்கப்புறம் யூதாவுக்கு பிறகு ஒத்னியேல் என்ன செய்றாங்க, இஸ்ரவேல் ஜனங்களை ரட்சிப்புக்குள்ள கொண்டு வராப்புல. அடுத்தல ஏகூத், அடுத்தல தெபொராள், அடுத்தல கிதியோன், அடுத்தல அபிமெலேக்கு, அடுத்தல தோலா, அடுத்தல யாவீர், அடுத்தல யெப்தா. இவங்கெல்லாம் இஸ்ரேல ஜன நியாயம் விசாரிச்சிருக்காங்க. இப்போ எப்தாக்கு அப்புறம் யாரு இஸ்ரேல் ஜனங்களை நியாயம் விசாரிக்க வாரா அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அடுத்தபடியாக எப்தாக்கு அடுத்த பிறகு இப்போ என்னன்னா, யெப்தா வந்து இப்போ இஸ்ரவேல் என்ன செஞ்சான், ஆறு வருஷம் நியாயம் விசாரிச்சிருக்கிறான். ஆஹ் பின்பு அவன் என்ன செஞ்சான், மரிச்சு போயிட்டான். அவன் வந்து கிளையாத்து ஊரா சேர்ந்தவன். அதனால கிளையாத்திலே அவன் என்ன மரிச்சு போனதுனால கிளையாத்தில உள்ள ஒரு பட்டணத்துல அவன் என்ன செய்றாங்க, எப்தாவை அடக்கம் பண்றாங்க. அப்புறம் கிளையாத்துக்கு அப்புறம் வந்து ஆஹ் எப்தாவுக்கு அடுத்தபடியாக வந்து பெத்லகேம் ஊரானாகிய இப்சான் வரான். இப்போ பார்த்தோம் கிளையாத்து ஊரானாகிய யெப்தா வந்ததை பார்த்தோம். இப்போ அடுத்தபடியாக இஸ்ரவேலை நியாயம் விசாரிக்க பெத்லகேம் ஊர்ல இருந்து ஊரானாகிய இப்சான் என்ன செய்றான், இவன் வந்து இஸ்ரவேலை என்ன செய்ய நியாயம் விசாரிக்கிறான். ஆஹ் இந்த இப்சானுக்கு முப்பது குமாரர்களும் முப்பது குமாரத்திகளும் இருக்கிறாங்களாம். இப்சானுக்கு முப்பது குமாரர்கள் முப்பது குமாரத்திகள் இருக்கிறாங்க. முப்பது குமாரத்திகளையும் என்ன செய்றான், அவன் புறத்துல என்ன செய்றான், விவாகம் பண்ணி கொடுக்குறான். அதே போல தன்னுடைய குமாரர்களுக்கும் என்ன செய்றான், முப்பது பெண்களை புறத்துல என்ன செய்றான், கொண்டிருக்கிறான். இப்படியாக அந்த இப்சான் என்ன செய்றான், இப்ப இஸ்ரவேலை நியாயம் விசாரிச்சிருக்கிறான். ஆஹ் இஸ்ரவேலை வந்து இவன் என்ன செய்றான்னா ஏழு வருஷம் நியாயம் விசாரிச்சிருக்கான். யெப்தா ஆறு வருஷம், இந்த இப்சான் வந்து ஏழு வருஷம் இஸ்ரவேலை என்ன செய்றான், நியாயம் விசாரிச்சுட்டு இருக்கிறான். இப்ப இப்சான் மரிச்சு போயிட்டான். எப்தாவுக்கு அப்புறம் இப்சானும் மரிச்சு போயிட்டான். இப்சாவுக்கு அப்புறம் இப்ப அவனை அவன் பெத்லகேம் தேசத்துல உள்ளவனோட பெத்லகேம்ல அவனை என்ன செஞ்சாச்சு, அடக்கம் பண்ணப்பட்டியாச்சு. அதுக்கப்புறம் செபுலோன் ஆகிய ஏலோன் அப்படின்னு சொல்லி அவன் என்ன செய்றான், இஸ்ரவேலை நியாயம் விசாரிக்க வரான். நியாயம் விசாரிக்க வரான். இவன் வந்து என்ன செய்றான், பத்து வருஷம் இஸ்ரவேல் என்ன செய்றான், நியாயம் விசாரிக்கிறான். ஏலோன், யெப்தா, அடுத்தல இப்சான், அடுத்தல யாரு, ஏலோன் வரான். ஏலோன் வந்து என்ன செய்றான், பத்து வருஷம் இஸ்ரவேல் நியாயம் விசாரிக்கிறான். பின்பு ஆஹ் அந்த ஏலோன்னு என்ன செய்றான், மரிச்சு போயிட்டான். அவன் வந்து செபுலோன் தேசத்துல உள்ளவன். அதனால செபுலோன், ஏன்னா இஸ்ரேல் ஜனங்கள் மொத்தம் பன்னெண்டு கோத்திரம் பார்த்தோம். ஒவ்வொருத்தரும் அவரவர் பேருன்படி கோத்திரங்களை பிரிச்சு வச்சிருக்கோம், அவரவர் பேர் வச்சிருப்பாருன்னு சொல்லி பார்த்தோம். அதில் அந்த செபுலோன் கோத்திரத்துல உள்ளவன் தான் செபுலோன் தேசம். அங்கதான் யாரு ஏலோன் நினைக்கிற மாதிரி இருந்தா அங்கேயே வரிச்சு போனோன்னு இவளை என்ன செய்றாங்க, அந்த செபுலோன் தேசமான ஆயலோன் ஊரில் என்ன செஞ்சுட்டாங்க, அவனை அடக்கம் பண்ணிட்டாங்க. அடுத்தபடியாக ஏலோன் மரித்து போன பிறகு இல்லையின் குமாரனாகிய பிரதோத்தியனாகிய அப்தோன் என்ன செய்றான், அப்தோன் இஸ்ரவேலை நியாயம் விசாரிக்க வரான். இந்த அப்தோனுக்கு நாற்பது குமாரர்கள், நாற்பது குமாரர்களும் முப்பது பேர பிள்ளைகளும் இருக்கிறாங்க. அப்தோனுக்கு அப்தோனுக்கு நாற்பது குமாரர்கள் முப்பது பேரை பிள்ளைகள் இருக்கிறாங்க. இவன் வந்து எழுபது கழுதைகள் மேலே ஏறுவாங்களாம். ஏன்னா நாற்பது குமாரர்கள், அடுத்தபடியாக பேரமார்கள் முப்பது பேரும் சேர்ந்து மொத்தம் என்ன இவங்களுக்கு எழுபது கழுதை. எழுபது கழுதையில எங்கே போனாலும் நினைச்சுவாங்க, இவங்க ஏறி போவாங்களாம். ஆஹ் இவன் இஸ்ரவேலை என்ன செஞ்சான்னா எட்டு வருஷம் என்ன செஞ்சிருக்கான், நியாயம் விசாரிச்சிருக்கிறான். அப்தோன் இஸ்ரவேலை எட்டு வருஷம் நியாயம் விசாரிச்சிருக்கிறான். ஆஹ் பின்பு ஆஹ் அந்த அப்தோன் நினைச்ச பிரதோத்தியனாகிய இல்லேன் குமாரன் அப்தோன் நினைச்சிட்டான், மறிச்சிட்டான். இவன் வந்து எப்ராஹிம் தேசத்துல அமலேக்கியர் மலையில இருக்கிற பிரதோனில அடக்கம் பண்ண விட்டான். இவன் வந்து எப்ராஹிம் தேசத்துக்காரன். இவர் எப்ராஹிம் தேசத்துல அமலேக்கியர் மலையில இருக்கிற பிரதோ பிரதோன் பிரதோன்ல தான் இவன் இருக்கிறான். அதனால அந்த இடத்துல நினைச்சேன்னா அவனை அடக்கம் பண்ணியாச்சு. இப்படிலானா அப்தோனை அப்தோனை அங்க அடக்கம் பண்ணியாச்சு. இப்ப எப்தாவுக்கு பிறகு யார் வந்தான்னு சொல்லி பார்த்தோம், இப்சான் வந்தாரு. இப்சானுக்கு அப்புறம் ஆஹ் ஏலோன் வந்தாரு. ஏலோனுக்கு அப்புறம் ஆஹ் அப்தோன் வந்தாருன்னு சொல்லி பார்த்தோம். இப்படி இஸ்ரவேல் ஜனங்களை மோசேக்கு அடுத்தல யோசுவாவுக்கு அடுத்தபடியாக ஆஹ் ஒவ்வொரு ஜனங்களா என்ன செய்றாங்க, நியாயம் விசாரிச்சுட்டு வராங்க. அடுத்தபடியாக பதிமூன்றாவது அதிகாரம். பதிமூன்றாவது அதிகாரத்துல இப்ப இஸ்ரவேல் புத்திரர் என்ன செய்றாங்க, மறுபடியும் என்ன செய்றாங்க, கர்த்தரின் பார்வைக்கு பொல்லா பண்ண செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா நியாயாதிபதிகள் இருக்கும்போது கரெக்டா இருப்பாங்க, கர்த்தருக்கு பயந்து இருப்பாங்க. அந்த நியாயாதிபதிகள் நியாயம் தீர்க்கிறவங்க மறிச்சு போன உடனே திரும்ப அவங்க என்ன செய்றாங்க, பழையபடி ஏசப்பா விட்டுட்டு என்ன செய்வாங்க, விக்கிரகங்களை பின்பற்ற ஆரம்பிச்சிடுவாங்க. இப்படி கர்த்தரின் பார்வைக்கு பொல்லா பண்ணதை என்ன செஞ்சாங்க, செய்ய ஆரம்பிச்சாங்க. அப்படி செய்யும் போதுதான் கர்த்தர் என்ன செஞ்சாரு, எதிராளி கையில ஒப்பு கொடுத்துறாரு. நம்ம கர்த்தரை உத்தமா பின்பற்றி நம்ம அவருக்கு பயந்து வாழும்போது கர்த்தர் நம்மளை என்ன செய்வார், ஆசீர்வதிப்பார். ஆனா நம்ம கர்த்தரை விட்டு விலகி அந்நிய தெய்வங்களை பின்பற்றும் போது எதிராளி கையில கர்த்தர் என்ன செஞ்சிருவாரு, ஒப்பு கொடுத்துருவாரு. இப்படிதான் இஸ்ரேல் ஜனங்கள் ஒவ்வொரு நேரம் கர்த்தரை விட்டு விலகும் போதெல்லாம் என்ன செஞ்சிடாரு, ஆஹ் கர்த்தரை விட்டு விலகி அந்நிய தேவர்களை சேவிக்கும் போது எதிராளிகள் கையில கர்த்தர் என்ன செஞ்சிருவாரு, ஒப்பு கொடுத்துருவாரு. அப்புறம் அவங்க வந்து நாற்பது வருஷம், எண்பது வருஷம், அறுபது வருஷம், பதினஞ்சு வருஷம் சொல்லி என்ன செய்றாங்க, நியாயம் தீர்க்கிறோம் நம்ம பாக்குறோம். அதுக்கப்புறம் அவங்க வந்து உங்களை க கஷ்டப்படுத்துறதை பார்த்து அதுக்கப்புறம் என்ன செய்வாங்க, மனம் திரும்பி திரும்ப கர்த்தரை ரெண்டையில என்ன செய்வாங்க வாரதை நம்ம பாக்குறோம். அதே போல இப்பவும் அந்த அப்தான் மரிச்சு போன பிறகு இஸ்ரேல் ஜனங்கள் பொல்லாத காரியங்களை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. செய்ய ஆரம்பிச்சானே கர்த்தர் என்ன செஞ்சுட்டாரு, இஸ்ரேல் ஜனங்களை பெலிஸ்தர் கையில என்ன செஞ்சுட்டாரு, இப்போ ஒப்பு கொடுத்துட்டாரு. பெலிஸ்தர் கையில ஒப்பு கொடுத்துட்டாரு. பெலிஸ்தர்கள் என்ன செய்றாங்க, இவங்களை நாற்பது வருஷம் என்ன செய்றாங்க, ஆளுகை செய்யறாங்க. நாற்பது வருஷம் கர்த்தர் இவங்களை என்ன செய்றாரு, இவங்க கையில ஒப்பு கொடுத்துட்டாரு விக்கிரகத்தை பின்பற்றினால. இப்ப நம்மளும் அப்படிதான் கர்த்தர் பார்வைக்கு சரியானபடி நடக்கணும். இல்லை அப்படின்னா நமக்கு எதிராளி கர்த்தர் செஞ்சுருவாரு, அனுமதிச்சிருவாரு. இப்ப நம்ம எதிராளி கையில நம்ம தப்பிக்கப்படணும் அப்படின்னா நம்ம கர்த்தரை என்ன செஞ்சணும், உறுதியா பிடிச்சுக்கிட்டணும். நாம மாத்திரமல்ல நம்மளுடைய சந்ததிகளையும் என்ன செய்யணும், கர்த்தருக்குள்ள வழி நடத்தணும்.
அடுத்தபடியாக இப்போ நாற்பது வருஷம் இஸ்ரேல் ஜனங்களை பெலிஸ்தர் கையில ஒப்பு கொடுத்ததுனால ஆஹ் இப்போ அதுக்கப்புறம் வந்து இவங்களை விடுவிக்கிற நாற்பது வருஷத்துக்கு பெலிஸ்தர் கையில விடுவிக்கிறதுக்கு இப்போ கர்த்தர் யாரை ஆஹ் அனுப்புனார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா தான் வம்சம். அதான் பன்னெண்டு கோத்திரம் பார்த்தோம்னா பன்னெண்டுல பன்னெண்டு பேர் பேரை வச்சுதான் வம்சம் கோத்திரங்கள் வந்துச்சு, பட்டணங்கள்லாம் வந்துச்சுன்னு சொல்லி பார்த்தோம்னா அதுல வந்து தான் அந்த தான் வம்சத்தானாகிய சோரா ஊரானாகிய ஒரு மனுஷன் இருக்கிறான். அந்த மனுஷன் பேர் வந்து மனோவா. தான் வம்சத்துல நம்ம வந்து ரூபன், சிமியோன், லேவி, இசகார், கோ தான், நப்தலி, ஆசேர் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம்ல, அந்த கோத்திரத்துல தான் கோத்திரத்துல இருந்து வந்தவன். ஆஹ் அவன் வந்து அவன் வந்து சோரா ஊர்ல இருக்கிறான். ஆஹ் அந்த மனுஷன் பேர் வந்து மனோவா. ஆஹ் அவன் மனைவிக்கு என்னது பிள்ளை பெறாத மலடியா இருக்கிறா. அவங்களுக்கு குழந்தை இல்லை, குழந்தை இல்லாத பிள்ளை பெறாத மலடியா மனைவி இருக்கிறா. ஆஹ் அந்த சமயத்துல வந்து கர்த்தருடைய தூதனானவர் என்ன செய்றாரு, அந்த திரு ஸ்திரீக்கு வந்து தரிசனமானது யாரு, மனோவுடைய ஆஹ் மனைவிக்கு என்ன செய்றாரு, ஆஹ் கர்த்தருடைய தூதன் வந்து தரிசனமாறார். தரிசனம் வர என்ன அப்படின்னா, அவளை நோக்கி நீ பிள்ளை பெறாத ஆஹ் மலடியான நீ என்ன செய்தா, நீ கற்பந்தரித்து ஒரு குமாரனை பெறுவாங்கிற. பிள்ளை பெறாத மலடியான நீ என்ன செய்வா, கற்பந்தரித்து ஒரு குமாரனை பெறுவா. ஆஹ் ஆனா வந்து நீ என்ன செய்யணும்னா திராட்சை ரசமும் மதுபானமும் என்ன செய்யக்கூடாது, நீ குடிக்க கூடாதுங்கிறார். வந்து ஒரு குமாரனை பெறுவா, கர்ப்பத்து குமாரனை பெறுவா. ஆனா வந்து நீ என்ன செய்யற, திராட்சை ரசமும் மது என்ன செய்ய குடிக்க கூடாது, தீட்டானது ஒன்றும் நீ புசியாத படிக்கு நீ எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆஹ் கர்த்தர் சொல்றாரு. ஆஹ் அப்புறம் அந்த கர்த்தருடைய தூதன் சொல்றாரு. அப்படின்னு சொல்றாரு, நீ கற்பம் தரித்து ஒரு குமாரனை பெறுவா, ஆஹ் அவன் தலையின் மேல சவகர் சவ சவரகன் கத்தி அடிச்ச கூடாது, படவே கூடாது, முடி வெட்டவே கூடாதுன்னு சொல்றாரு. அதான் சவரன் பத்தி படவே கூடாது அப்படிங்கிறார். நீ வந்து கற்பந்து குமாரன்னு பெறுவா, நீ தீட்டானது ஒன்றும் புசிக்க கூடாது, திராட்சரசம் எதுவும் பிடிக்க கூடாதுன்னு சொல்லி சொல்றாரு. ஆஹ் அடுத்தபடியாக குமாரனுக்கு வந்து என்ன சொல்றாரு, அவனுக்கு பிறந்த நாள்ல இருந்து அவனுக்கு முடி வெட்டக்கூடாதுன்னு சொல்றாரு. அதான் சவரம் பண்ணக்கூடாதுன்னு சொல்றாரு. கத்தி எதுவும் அவன் தலையில படக்கூடாது. அந்த பிள்ளை பிறந்தது முதல் அவன் தேவனுக்கு என்று இருந்துச்சுதான் நான் நசரனா இருப்பான், தேவனுக்காக விரதம் காக்கிறவனா இருப்பான். அதான் நசரேயன். அவன் மூலமாக நினைச்சுவேன் நான் இஸ்ரவேல பெலிஸ்தர் கைக்கு நான் நினைச்சுவேன் இஸ்ரவேல் ஜனங்களை விடுவிப்பேன்னு சொல்றாரு. இப்ப பெலிஸ்தர் கைக்கு நாற்பது வருஷம் அடிமையா இருக்காங்களா, இந்த காலத்துல யார் மூலமா விடுவிக்க போறேன்னா மனோவாவுக்கு கர்த்தர் ஒரு குழந்தை இல்லாதவங்களுக்கு ஒரு குழந்தைய கொடுத்து, ஆனா அந்த மனோவாவுக்கு பிறந்த குழந்தை மூலமாக பெலிஸ்தர் நினைச்சுவேன் நியாயம் விசாரிப்பேன்னு சொல்லி கர்த்தர் இப்ப அந்த ஸ்திரீக்கு என்ன செய்றாரு, வாக்கு கொடுத்தாரு. அந்த கர்த்தருடைய தூதன் ஆஹ் அந்த தூதன் மனோவாவுடைய மனைவிட்டு போய் என்ன சொல்றாரு சொல்றாரு. அப்படின்னு சொன்ன உடனே இப்ப அந்த ஸ்திரீ என்ன செய்றா, ஒரு தன்னுடைய புருஷன் இடத்துக்கு வரா. வந்து ஒரு தேவனுடைய மனுஷன் ஒருவர் இடத்தில் வந்தாரு. ஆஹ் அவருடைய சாயல் வந்து தேவனுடைய தூதரின் சாயலை போல மகா பயங்கரமா இருந்துச்சு. தேவனுடைய தூதனுடைய சாயலை போல நினைச்சது மகா பயங்கரமா இருந்துச்சு. ஆனா நீர் எங்கிருந்து வந்தீரு, என்ன ஏதுன்னு சொல்லி நான் நினைச்சல, நான் அவர்கிட்ட கேட்கல, அவருடைய நாமத்தையும் நான் நினைச்சல, அவரை என்கிட்ட சொல்லவும் இல்லை, நான் கேட்கவும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றான்.
அப்படி சொன்ன உடனே ஆஹ் சொல்லிட்டு அவர் சொல்றார், அவர் என்ன நோக்கி சொன்னாரு, நீ கர்ப்பம் தரித்து ஒரு குமாரனை பெறுவான்னு சொன்னாரு. ஒரு தேவனுடைய ஒரு தேவனுடைய மனுஷர் இருந்தாரு, என்னிட்ட வந்து நீ கர்ப்பம் தரித்து ஒரு குமாரனை பெறுவ, ஆஹ் அதெல்லாம் நீ திராட்சை ரசம் மதுபானம் அது எதையும் குடிக்கக்கூடாது, தீட்டானது ஒன்றும் புசிக்காதபடிக்கு நீ எச்சரிக்கையாயிருன்னு சொல்லி என்கிட்ட சொன்னாரு. ஆனா அந்த பிள்ளை பிறந்த நாள் முதல் அது வந்து மரண நாள் வரைக்கும் ஆஹ் தேவனுக்கென்று அது நசரனா இருப்பான் அப்படின்னு சொல்லி சொன்னாரு அப்படின்னு சொல்லி தன்னுடைய கணவனாகிய மனோவாட்ட அந்த ஸ்திரீ என்ன செய்றா சொல்றா. சொன்ன உடனே இப்போ மனோவா உடனே என்ன செய்றான் அப்படின்னா, ஏன்னா யாரெல்லாம் கர்த்தருக்கு பயப்படுறவங்களோ அவங்களுக்கு தான் கர்த்தர் நியாயம் விசாரிக்கிறதுக்கு அதிகாரத்தை கொடுக்குறாரு. அதனால இவன் மன மனோவும் கர்த்தருக்கு பயந்து வாழ்றதுனால எதுவுமே கர்த்தர்கிட்ட கேட்டுதான் செய்யறதுனால இப்போ மனோவா என்ன செய்றான், நிறைய கர்த்தரை நோக்கி என்ன செய்றான், விண்ணப்பம் பண்றான். விண்ணப்பம் பண்ணி, ஆண்டவரே நீர் அனுப்பின அந்த தேவனுடைய மனுஷனை ஆஹ் மறுபடியும் ஒரு விஷயம் எங்களிடத்துல என்ன செய்ய அனுப்புங்க. ஆஹ் இந்த பிறக்க போகிற குழந்தை வந்து இந்த குழந்தை பிள்ளைக்காக நாங்க என்ன செய்யணும், எப்படி வளர்க்கணும், அது வந்து நாங்க வந்து எனக்கு புரிஞ்சுக்கிடணும், அதனால நீர் அனுப்புற மனுஷனை எங்களுக்கு அனுப்பும் அப்படின்னு சொல்லி கர்த்தர்ட்ட என்ன செய்றான், வேண்டிக் கொள்றான். அவன் வேண்டிக் கொண்டதுபடி கர்த்தர் என்ன செஞ்சாரு, மனோவின் சத்தத்தை என்ன செய்றாரு கேட்கிறாரு, செவி கொடுக்குறாரு. கர்த்தருடைய சத்தத்தை செவி கொடுத்து இப்ப என்ன செய்றாருன்னா, ஆஹ் திரும்பவும் மனோவோட மனைவி என்ன செய்யறான்னா வயல்ல என்ன செய்றா, வேலை செஞ்சுட்டு இருக்கிறா. வயல்ல இருக்கும்போது அந்த கர்த்தருடைய தூதன் வந்து அவர்கிட்ட பேசினார்ல, கர்ப்ப காலத்திடத்தில் ஒரு குமாரனை பெறுவான்னு சொல்லி சொன்னார்ல, அதே தூதன் வந்து இப்ப திரும்பவும் அவர்கிட்ட வயல் வயல்ல இருக்கும்போது அவரோட வந்து பேசுறாரு. பேச வரும்போது அப்ப வந்துக்கிறாரு. அப்ப இவ என்ன சொல்றா, என்ன தன்னுடைய கணவன் தானே விண்ணப்பம் பண்ணாரு, இப்ப அவரை பார்க்கணும்னு சொல்லி, அதனால என்ன செய்றா, அவருக்கு அனுப்பாட்டி விட்டுட்டு தன்னுடைய தூத க கணவனை போய் என்ன செய்றா, போய் கூட்டிட்டு வரா. வீட்டுல போய் கூட்டிட்டு வர வரைக்கும் அந்த தூதன் அங்கேயே நிக்கிறாப்புல. இப்ப அவர் கூட்டிட்டு வந்த உடனே ஆஹ் அது சொல்றா, அவர் சொல்றா, நேற்று அன்னைக்கு என்னிடத்துல கனவுல தரிசனமானவர் இன்றைக்கும் வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி வந்து சொல்றா. சொன்ன உடனே மனோவா என்ன செய்றா, இருக்கிற இடத்த விட்டு எழும்பி தன்னுடைய மனைவி பின்னால் என்ன செய்றான், ஓடி வரான். ஆஹ் ஓடி வரான். ஓடி வரவும் அந்த வயல்ல அந்த தூதர் இருக்கிறத பார்த்துட்டு, நீர் தான் அந்த ஸ்திரீயோட பேசின பேசினவரா அப்படின்னு சொல்லி கேட்கிறாப்புல. கேட்ட உடனே தூதன் சொல்றாரு, ஆமா நான் தான் அப்படின்னு சொல்லி சொல்றாப்புல. அப்ப சொல்றாரு, இந்த காரியம் வந்து நிறைவேறும் போது, ஏன்னா ஒரு இப்ப காலத்திடத்துல குமாரனை பெறுவான்னு சொல்றாருல, நசரனா இருப்பார், திராட்சை ரசம் குடிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காருல, அதனால இப்ப மனோவை கேட்கறான், இந்த காரியங்கள்லாம் நிறைவேறும் போது அந்த பிள்ளைய நான் எப்படி வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கறான். ஆஹ் எப்படி வளர்க்கணும், அது எப்படி நடத்தணும் அப்படின்னு சொல்லி கேட்கறான். ஆஹ் அது வந்து எப்படி வளர்க்கணும்னு கேட்கும்போது அப்ப கர்த்தருடைய தூதன் சொல்றாரு மனோவை நோக்கி, நான் ஸ்திரீட்ட உன்னுடைய மனைவிட்ட நான் சொன்னபடி அது செய்யறதுக்கு அவர் சொன்னது எல்லாவற்றிலும் செய்ய என்ன செய்யணும், எச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கிறார். என்னோட திராட்சை செடியில உண்டாகிறது ஒன்றும் சாப்பிடக்கூடாது, திராட்சை ரசம் குடிக்கக்கூடாது, மதுபானம் குடிக்கக்கூடாது, திராட்சை ரசத்தில் உள்ளது தீட்டாத ஒன்றும் புசிக்கக்கூடாது, நான் அவளுக்கு கட்டளை இட்டது படியில அவ கை கொள்ள கடணும் அப்படின்னு சொல்றாரு. அப்படியே மனோவா என்ன செய்றான், கர்த்தருடைய தூதன் நோக்கி சொல்றான், நாங்க ஒரு வெள்ளாட்டி குட்டி உமக்கு நினைச்சிடறேன், நான் கொண்டு சமைத்து கொண்டு வருவேன், அது வரைக்கும் நீ இந்த இடத்துல இந்த இடத்துல இருந்து அதை புசிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாப்புல.
அது கர்த்தருடைய தூதன் சொல்றாரு, நீ கொண்டு வந்தாலும் நான் அதை புசிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. நான் புசிக்க மாட்டேன், நீ கர்த்தருக்கு அதை என்ன செஞ்சிரு, நீ சர்வாங்க தகன பலியை நீ செலுத்திரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனே மனோவா என்ன செய்றான், ஆஹ் அது என்ன செஞ்சான் அப்படின்னு சொல்லி நம்ம நாளை நாளை தினத்துல இருந்து பார்ப்போம். அது கர்த்தருக்கு வந்து எப்படி பலி செலுத்தினான்னு சொல்லி நாளை தினத்தில் பார்ப்போம். கர்த்தர் தமது ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.